நண்பர்களுக்கு அன்பான வணக்கம். நான் ஒரு பதிவில் நல்ல பாம்பு மீட்பின் போது அங்கே இருந்த மக்கள் அதுக்கு கற்பூரம் ஏற்றி வழிபட்டாங்க. அந்த பதிவை போட்டிருந்தேன். அப்போ ஒரு நண்பர் இது மாதிரி நம்பிக்கைகளை நீங்கள் ஊக்கப்படுத்தாதீங்க சார் அப்படின்னு சொல்லியிருந்தார். அவர் நல்ல நண்பர், எனக்கு என்னோட எல்லா பதிவையும் பார்ப்பார். பல நேரங்களில் மிக நல்ல வாழ்த்துக்களை சொல்லி எங்களை ஊக்கப்படுத்தியிருக்கிறார். அதனால் அவரோட சொன்ன கருத்தில் எந்த வித மாற்றமும் இல்லை. ஏன்னா நல்ல பாம்பு நியூரோடாக்சிக் என்ற ஒரு கொடிய விஷத்தை கொண்ட பாம்பு, மனிதர்கள் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் விஷம் தன்மை உள்ள பாம்பு. அந்த வகை பாம்புகளை மீட்கும் போது அது மீட்பாளர்களுக்கும் ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய பாம்பு. அந்த மீட்கும் தருணங்களில் அந்த சூழலில் இந்த கற்பூரம் கொளுத்துறதுக்கு அதுக்கெல்லாம் இடம் கொடுத்து நேரத்தை ஒதுக்கினா விபத்து நேர வாய்ப்பு உண்டு. அந்த நண்பர் இதை ஊக்கப்படுத்தாதீங்கன்னு சொன்னதில் நான் 100% உடன்படுறேன். உள்ளபடியே எங்கள் நன்மையை கருதியும் அந்த அங்கிருந்த மக்களின் நன்மையை கருதியும் இந்த மாதிரி ஒரு அறியாமையை ஊக்கப்படுத்தக்கூடாது என்ற நலன் கருதியும் அவர் சொல்லியிருக்கிறாரு. நான் உண்மையிலேயே அதை வரவேற்கிறேன். ஆனால் இதற்கு இன்னொரு பார்வை உண்டு. அந்த வகையில் தான் நான் அதை அனுமதித்தேன். அதை அனுமதித்தது சரின்னு நான் சொல்ல மாட்டேன், ஆனால் அனுமதித்தேன். என்னென்னா, யாரோட அறியாமையும் நம்ம ஏளனப்படுத்திட முடியாது, அல்லது கிண்டல் கேலியோ செஞ்சிட முடியாது. அங்கே அந்த சம்பவம் ஏன் நான் அனுமதித்தேன் அப்படிங்கிற ஒரு சின்ன விளக்கத்தை தரணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த கேள்வி பல பேர் மனதில் இருக்கும். அந்த தர்மாவரம்ன்ற அந்த கிராமத்தில் ஒரு வீட்டிற்குள் நல்ல பாம்பு ஒரு ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3 மணி அளவில் ஒரு இடத்துல இருக்குது. அந்த பாம்பு மீட்கப்பட்டது. அடுத்த ஞாயிற்றுக்கிழமையும் அதே 3 மணி அதே இடத்தில் அதே வீட்டில் ஒரு நல்ல பாம்பை மீண்டும் பார்க்குறாங்க. பார்த்து எங்களை மீட்பு கூப்பிட்றாங்க. நம்ம போகிறோம். போய் அந்த பாம்பை மீட்கும்போது அவங்களுக்கு என்னென்னா வேறு விதமான அச்சங்கள் எழுது. அதாவது தங்களுக்கு ஏதோ ஒன்று தீங்கு நடக்க போதோ அதற்கான அறிகுறியோ இது. ஒரே இடத்துல ஒரே நாள் ஒரே விதமான நல்ல பாம்பு மீண்டும் இதே வீட்டுக்குள்ளே இருக்க, தங்களுக்கு ஏதாவது விபரீதங்கள் ஏற்படுமோ அதற்கான அறிகுறியோ இது அப்படின்னு சொல்லி அவங்க பயப்படுறாங்க. அப்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, இப்போ நான் அவங்கள முற்றிலுமாக மறுத்துட்டு வெளியே வந்துட்டா அவங்க யாராவது தவறான நபர்களை அணுகி இந்த மாதிரி பாம்புலாம் வந்ததுங்க, மீண்டும் மீண்டும் வருதுங்க, அது நல்ல பாம்புங்க, எங்களுக்கு ஏதாவது ஆபத்து நேருமான்னு சொல்லி கேட்டு அவங்களோட ஏற்கனவே அவங்க ஒரு ஏழ்மையான குடும்பம், தங்களுடைய பொருளாதாரத்தை இழக்க நேரிடும். யாராவது ஆமாம் இதுக்கு இந்த சடங்கை பண்ணணும் அந்த சடங்கை பண்ணணும்னு சொல்லி ஏதாவது அவங்கள திசை திருப்பி அவங்கக்கிட்ட அந்த பொருளாதாரத்தை ஈட்டி கொண்டு போய்விடுவார்கள். இவங்களுக்கு பொருளாதார இழப்பு ஏற்படும். அப்போது நாம் என்ன நினைக்கிறோன்னா, இன்றைக்கு இந்த ஒரு சின்ன முறையை அவங்கள அனுமதிச்சிட்டா அன்று இரவு அவங்க நிம்மதியாக தூங்குவாங்க.
தங்களுக்கு எதுவும் ஆபத்து இல்லைன்ற ஒரு தன்னம்பிக்கை அவங்களுக்கு வந்துடும். குறைந்தபட்சம் அந்த நம்பிக்கை அவங்களுக்கு இருந்தால் அந்த குடும்பத்தார் நிம்மதி பெறுவார்கள் என்ற ஒரு நல்லெண்ணத்தில் தான் வந்து இதை வந்து நம்ம அனுமதித்தோம். ஆனால் இந்த அனுமதிக்கிறதுன்றது வந்து சரியான முறை இல்லை. இந்த நண்பர் சொன்னது மிகச் சரியானது. ஆனால் அந்த நேரத்தில் என்ன, அந்த அந்த சூழலில் வந்து அந்த வீட்டாருக்கு ஒரு சின்ன நிம்மதி கிடைக்கும், ஒரு சின்ன விடுதலை கிடைக்கும், ஒரு மன ஆறுதல் கிடைக்கும். வேறு எதுவும் தவறான பாதையை தேடி போயிட மாட்டாங்க. இது தங்களுக்கு எதிரான ஏதோ நடக்க போகுது, அதுக்கான அறிகுறின்னு நினச்சி வேறு யாரையாவது பார்த்து ஒரு பொருள் இழப்புக்கெல்லாம் ஏற்பட மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணத்தில் இதை வந்து நம்ம அனுமதித்தோம். இந்த பதிவை நண்பர்களோடு பகிர்வது மகிழ்ச்சி. நன்றி.